வறட்சி மாவட்டங்கள்ல நிறைய பேர் தென்னை மரமா இருக்கட்டும், நெல் விவசாயமா இருக்கட்டும், எந்த வகையான விவசாயமா இருந்தாலும் கொளிஞ்சி என்பது அந்த வேர் முடிச்சு தாவரங்கள்ல முதன்மையான பயிர். அதாவது தெப்ரோசியா பர்பியூரியான்னு சொல்ற அந்த உப்பு தாங்கி வளர்கின்ற பயிர் வந்து கொளிஞ்சி. அப்ப அந்த கொளிஞ்சிய வந்து என்ன செய்றீங்கன்னு சொன்னா, நீங்க அறுத்து எடுக்க கூடாது, வேரோட புடுங்கி அதை நீங்க செடிகளுக்கு போச்சீங்கன்னு சொன்னா அந்த வேர் முடிச்சிற நைட்ரஜனை நிலைநிறுத்தக்கூடிய ரைசோபியம் என்ற பாக்டீரியா அதுல அதிகமா இருக்கும். கொளிஞ்சினுடைய வேர் பகுதி சத்துக்கள் நிறைந்ததா, கொளிஞ்சிக்கு மேல் பகுதி சத்துக்கள் நிறைந்ததால் பார்த்தீங்கன்னு சொன்னா சத்துக்கள் அதிகமா இருக்கிறது வேர் பகுதி. அப்ப ரெண்டும் தேவை. அப்ப இனி விவசாயிகள் வைக்கும் போது முடிந்த அளவு அந்த கொளிஞ்சினுடைய வேரோட எடுத்து மழை காலங்கள்ல அந்த கொளிஞ்சியை புடுங்கி தென்னை மரத்துக்கு தூர்ல நீங்க உரமா பயன்படுத்தினீங்கன்னு சொன்னா தென்னை மரம் கொலை கொலையா காய்க்கும்.